விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். நம்ம அன்புக்குரிய நேயர்களை சந்திக்கிறதே ஒரு தனி சந்தோஷம் தான் இல்லை? ஒரு ஒரு ஃபேமிலி மாதிரி நம்மளோட அப்டேட்ஸ், நம்மளோட ரெகுலர் அப்டேட்ஸ், ஒரு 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 நம்ம லைஃப் வந்து நல்ல பாதையில போகுதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஜோதிடம் வந்து ஒரு சின்ன கைடு. அது ஒரு வளர்ச்சியாகட்டும், தொலை தூரத்துலேருந்து கடல் கடந்து மலேசியாவிலேருந்து உங்களுக்காக அப்போ இந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல பயணம், நல்ல பிரயாணம். என் வாழ்க்கையில அதிர்ச்சியெல்லாம் எதுவும் இல்லை சார், ஒரு ஷாக்கெல்லாம் இல்லை சார், ஒரு டேஞ்சர்லாம் எதுவும் இல்லை சார். முதல்ல கால நேரம் என்னங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. உங்க குடும்பத்துல, உங்க உறவுகளுக்கு, உங்களுக்கு என்ன திசை நடக்குதுங்கிறது ரொம்ப முக்கியம் ஜோசியத்துல. நீங்க பலன் கேட்கறது, கேள்வி கேட்கறது, நான் பிஸ்னஸ் பண்ணட்டுமா, நான் இன்வெஸ்ட் பண்ணட்டுமா, நான் அதை செய்யட்டுமா, இதை செய்ய, யாரும் ஐடியா பண்ணிலாம் இந்த உலகத்துல வாழ முடியாது. எங்கேயாவது ஒரு செக் பாயிண்ட்டை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒம்பது கிரகம், பன்னெண்டு ராசி, இருபத்தேழு நட்சத்திரம். இதோட காம்பினேஷன்ல தான் லைஃப். அப்போ எவ்வளோ பர்முடேஷன் காம்பினேஷன் வரும்? ஒம்பது பன்னெண்டால மல்டிப்ளை பண்ணி இருபத்தேழால மல்டிப்ளை பண்ணி அது நாலு பாதத்துல இருக்கு. எத்தனை பாதம்? இருபத்தேழு நட்சத்திரமும் நாலு பாதம், நூத்தி எட்டு. ஒம்பது கிரகம், பன்னெண்டு ராசி, நூத்தி எட்டு. இந்த நூத்தி எட்டுங்கிற கால்குலேஷன் திருப்பி திருப்பி எல்லா இடத்துலையும் வந்துகிட்டே இருக்கும். இது நூத்தி ஏழுன்னும் போக முடியாது, நூத்தி ஆறுன்னும் போக முடியாது. அப்போ நான் நம்ம அன்புக்குரிய நேயர்களுக்கு ஒரு ரெக்வஸ்டா கூட வச்சுக்கோங்களேன், கேட்கறது என்ன அப்படின்னா, ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய கால நேரம் என் ஜாதகத்துல இருக்கா, ஏதாவது ஒரு டேஞ்சரான காம்பினேஷன் இருக்கா, நான் ஸ்மூத்தா எல்லாத்தையும் எதிர்பார்க்கலாமா, இதை மட்டும் தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கோங்க. நடந்ததுக்கு அப்புறம் எதையுமே சரி செய்ய முடியாது. இட்ட சாபத்தை சர்வேஸ்வரனாலும் மாற்ற இயலாது. கொஞ்சம் ப்ரிகாஷனா முன்னாடி பண்ணிக்கலாமா, என்ன செஞ்சுக்கலாம்? பித்ரு கடன், மாத்ரு கடன், பிறவியே கடன். இந்த மாத்ரு கடன்ங்கிறது பெத்த கடன், அதை தாய் மட்டும்தான் தீர்க்க முடியும். பித்ரு கடன்ங்கிறது நம்ம மூதாதையர்களோட கடன். இது இதுல எது வந்து நமக்கு டேமேஜ் பண்ணுது? இந்த நட்சத்திரமே இப்படிதானா? இந்த நட்சத்திரத்தினுடைய தலையெழுத்து என்ன? அதே மாதிரி கிரக சேர்க்கைகள், என் ஜாதகத்துல நல்ல கிரகம் ஒன்னா சேர்ந்திருக்கா, நல்ல பிழைப்பு பிழைப்பேனா, என்ன மாதிரிலாம் இருக்கும், ஜோதிடம் என்னன்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க ஜாதகம் பார்க்க வரும்பொழுது. இல்லை சார், இன்ன அளவுக்கு கிளாரிட்டியாலாம் நம்ம சொல்ல முடியுமா? நான் உடன் பிறந்த பிறப்போட இருப்பேனா? கூட பிறந்தவங்களால எனக்கு நல்லது இருக்குமா? எனக்கு யார் நல்லது பண்ணுவா? இவங்க நல்லது செய்வாங்களா, அவங்க நல்லது செய்வாங்களா? இந்த கேள்விகள்லாம் இருக்கும். தகப்பனாருக்கு ஒரு கிரகம் காரணம், தாயாருக்கு ஒரு கிரகம் காரணம், சகோதரனுக்கு ஒரு கிரகம் காரணம், தொழிலுக்கு ஒரு கிரகம் காரணம், படிப்புக்கு ஒரு கிரகம் காரணம், இவன் எப்படி செலவு பண்ணுவாங்கிறதுக்கு ஒரு பாவம் காரணம். இப்படி ஒன்பது கிரகத்துக்கும் ஒரு காரகத்துவம் இருக்கு. சூரியன் தகப்பனார், சந்திரன் தாயார், செவ்வாய் சகோதரன், ராகு கேது வந்து கண்ணுக்கே தெரியாத கிரகம். நம்ம சாப்பிட்டது எப்படி செரிக்கும், எப்படி எக்ஸ்கிரீட் ஆகும், நம்ம வாங்கின சாபம் என்ன, பாவம் என்ன, நம்ம மூதாதையர்கள் செய்த பாவ புண்ணியம் என்ன, சாபம் என்ன, எல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கு. இப்போ எனக்கு இவ்வளோ ஒரு வரவேற்பு மலேசியால ஒரு நண்பர் மூலமா தான். அவர் நான் டிக்கெட் பண்ணி தரேன், நான் உங்களுக்கு அகாமடேஷன் தரேன், நான் நீங்க சாப்பாடு வாங்கி தரேன். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நான் எதுவுமே அவங்களுக்காகலாம் கொண்டு வரல இந்தியாவிலேருந்து. நான் சொன்னதெல்லாம் வார்த்தைகள் தான். இந்த வார்த்தை தான் ஒரு ஜோதிடர்கள்ட்ட ஒரு ஜோதிடர்கிட்ட நம்ம நல்லா கலந்தாய்வு பண்ணணும். இன்னொன்று, இந்த கல்யாணமா கல்யாணங்கிற மாதிரி, சார் கல்யாணம் ஆகல sir, I'm Kalyana Sundaram but no marriage அப்படிங்கிற மாதிரி இந்த கல்யாணம் ஒண்ணுலதான் நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கோமா, பாவம் பண்ணியிருக்கிறோமா, இல்லை இந்த பாவம் எந்த அளவுக்கு நம்மளை துரத்துது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். பணம் இருக்கு, வேலை இருக்கு, பெரிய டாக்டர், பெரிய இன்ஜினியர், சம்பளம் அமெரிக்கால, லண்டன்ல, கனடால, டாலர்ஸ்ல, கல்யாணம் ஆகல, கல்யாணம் ஆகாது. குரு, குருவினுடைய தன்மை, ஜூபிட்டர், பொன்னன், ஏழை அந்தணன், சுபகிரகம், அதை வச்சுதான் கல்யாணம். நம்ம மூதாதையர்களோட கடன் எவ்வளோ இருக்கு, குலதெய்வத்தினுடைய கடன் எவ்வளோ இருக்கு அப்படின்னு எவ்வளோ இருக்கு பாருங்க பார்க்கறதுக்கு. டக்குன்னு எல்லாம் எடுத்து வச்சுட்டு ஒன்னாலாம் நம்ம வந்து சொல்லிடவே முடியாது. அதே மாதிரி ஜோதிடர்கிட்ட உட்காந்து நான் நிறைய இடத்துல சொல்றது தான், பலன் கேட்கிறதை விட என்ன திசை நடக்குது சார், இது பாவ கிரகமா, இது சுபகிரகமா, இது எனக்கு எப்படி பண்ணும், நான் என்ன எதிர்பார்க்கலாம், ஓவர் கான்ஃபிடன்ஸ் மட்டும் தயவு செய்து வேண்டவே வேண்டாம். அதுவும் நீங்க எஸ்பெஷலா இந்த நோயை நான் அனுபவிப்பேனா, இந்த வலி வேதனை எனக்கு இருக்குமா, நான் லேட்டா ஜெயிப்பேனா, நான் அர்லியாவே ஜெயிப்பேனா, இதை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஜோதிடம் மாதிரி ஒரு அருமையான வழிகாட்டி வந்து பார்க்க முடியாது. இன்னைக்கு யூடியூப் வந்து நிறைய நல்லதும் பண்ணுது, நிறைய அபத்தமான விஷயங்கள் நிறைய வருது. நான் நிறைய இந்த அற அறவேக்காடு அப்படிங்கிறதெல்லாம் நான் நிறைய பார்க்கிறேன். தப்பு தப்பா சொல்றாங்க ஜோதிட பலன்லாம். இது வந்து இதுல மேக்ஸ் வரும், இதுல சயின்ஸ் வரும், இதுல வியாதிக்கு சொல்யூஷன் வரும், இன்ன வியாதிக்கு இன்ன சொல்யூஷன் அப்படின்னு. அதே மாதிரி யார் உனக்கு நல்லது பண்ணுவா, எப்படிலாம் நீ வாழலாம், இந்த நட்சத்திரத்தினுடைய தலையெழுத்து என்ன. நான் ஏற்கனவே ஜோதிடம் ஏமாற்று வேலையான்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை முழுசா பார்த்தீங்கன்னா அதனுடைய பலாபலன்கள் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். நாம ஒரு கர்மத்தை சுமந்துட்டு தான் இந்த பூமியில பிறந்திருக்கோம். அந்த கர்மம் நல்ல கர்மமா இல்லை கெட்ட கர்மமா, இதை நான் ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியுமா, இதுல நான் ஏதாவது மேம்படுத்திக்க முடியுமா? அந்த கர்ம வினை கர்ம வினை தர்ம வினை கொண்டு தான் ஜெயிக்க முடியுமே தவிர, நான் டூர் போயிட்டேன், நான் சாமிகிட்ட பார்த்து சாமியை பார்த்துட்டேன் அப்படி இல்லை. ஒரு ஒரு கோவில்லையும் ஒரு ரகசியம் இருக்கு. ஸ்ரீரங்கத்துல வெள்ளி பொருள் தானம், சுக்கிரன் ஸ்தலம், திருப்பதி சந்திர ஸ்தலம். எங்க சந்திர தசை, சந்திரன் பலம் பெற்றவர்கள், சந்திரன் சரியில்லை அப்படின்னா திருப்பதி பெருமாளோட வழிபாடு அங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறது இருக்கு. குருவாயூர்ல தான் துலாபாரம், பாக்கி ஊர்ல எல்லாம் துலாபாரம் கிடையாது. யாராவது ஸ்ரீரங்கம் ரங்கநாதருக்கு நான் மொட்டை போட்டுக்கிறேன், நான் துலாபாரம் கொடுக்குறேன்னா அவங்க விவரம் இல்லாம செய்யறாங்கன்னு தான் அர்த்தம். அதே மாதிரி குருவாயூர்ல போய் நான் மொட்டை போட்டுக்கிறேன்னாங்கன்னா அவனை விட முட்டாள் வேற யாருமே இல்லை அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். நாமளா வேண்டிக்க கூடாது. ஒரு குருவினுடைய வழிகாட்டுதல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதனாலதான் ஜோதிடத்தை என்ன சொல்லுவாங்க, குருஸ்தானம் அப்படிம்பாங்க. இப்போ இப்போ சமீபமா கல்யாணத்துக்காக ஜாதகம் கேட்கறவங்க எல்லாம் ஆஹ் மூதாதையர்கள் சாபமா, ஐயோ இது மூதாதையர்கள் சாபம் இல்லை, மூதாதையர்களோட கடன் என்னன்னா, இன்னைக்கு நம்ம அனுபவிக்கிற இந்த சந்தோஷம், இந்த சொபிஸ்டிகேட்டட் லைஃப், இந்த டிராவல் இவ்வளோ ஈஸியா இருந்தது, இவ்வளோ சூப்பராக இருந்தது. அந்த காலத்துல அப்படி கிடையாது. அவங்க இருந்த காலத்துல இவ்வளோ கரண்ட் வசதி கிடையாது, இவ்வளோ வாகன வசதி கிடையாது, இந்த இன்டர்நெட் கிடையாது, இந்த ஃபோன் கிடையாது. ரொம்ப கஷ்டப்படணும். அவங்க ஆத்மாக்கள் வேதனைப்படக்கூடாது, நீங்கெல்லாம் திருப்பி எங்க வம்சத்துல வந்து புள்ளையா போறங்க, அதுக்காக இந்த திதி தர்ப்பணம் அப்படிங்கிறதெல்லாம் கொடுக்கணும். அதே மாதிரி இந்துவா நாம பிறந்தால், நாம இந்த இந்து மதம் அப்படிங்கிறதுல இருந்தோம்னா, ஈவன் வேற மதத்துல இருக்கிறவங்க எல்லாம் கூட கேட்கறாங்க, அது அவரவர்கள் மதத்துல இருக்கிறத அவங்க அவங்க ஃபாலோ பண்ணிட்டோம். நம்ம வந்து எந்த மதத்துக்கும் நம்ம எகென்ஸ்ட் எல்லாம் கிடையாது. எம்மதமும் சம்மதம் தான் நமக்கு. இன்ஃபேக்ட் எல்லார் மதத்தின் மீதும் அன்புங்கிறது உண்டு. மத நல்லிணக்கம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம இந்துவா இருந்தோம்னா காசிக்கு போய் புண்ணியத்தை கட்டிக்கணும். இப்ப எனக்கு இருக்கிற பெரிய சேலஞ்ச் என்னன்னா, இவ்வளோ எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தோம், இவ்வளோ டீட்டெயில் கொடுத்தோம், புரிதல் வந்து நம்ம நேயர்களுக்கு வரணும். ஓ, குரு இப்படி இருந்தா இந்த மாதிரி, இந்த நட்சத்திரம் இப்படிதான் வாழும். இதுக்கு கொஞ்சோண்டு புண்ணியத்தை சேர்த்துக்கங்க. புள்ள குட்டிக்கு புண்ணியத்தை சேர்த்து வைங்க. நான் வீடு வச்சுட்டு போயிருக்கேன், நான் வாசல் வச்சுட்டு போயிருக்கேன், நான் பணம் பேங்க்ல டெபாசிட் வச்சுட்டு போயிருக்கேன். புண்ணியத்தை கொஞ்சம் டெபாசிட் வைக்கணும் நேயர்களே. அந்த புண்ணியம் கல்யாணத்துல தெரியும் அப்படின்னா பாத்துங்களேன், பையனா இருக்கட்டும் பெண்ணாகட்டும், திருமண உறவுங்கிறது அப்படிப்பட்ட உறவு. இன்னைக்கு நம்பர் ஆஃப் நம்பர் ஆஃப் வரன் வதுவை அப்படிங்கிறது மேட்ச் ஆக மாட்டேங்குது. வதுவைக்கான டிமாண்ட் ரொம்ப ஜாஸ்தி இருக்கு, பெண்களுக்கான டிமாண்ட். நூறு பசங்க இருக்கிற இடத்துல இருபது பெண்கள் தான் இருக்காங்க. திருமணத்திற்கான சரியான வயது இருபத்தி ஒன்பது, அதுக்குள்ள திருமணம் முடியணும். அதை தாண்டிச்சுனாலே லேட் மேரேஜ் தான். அதே மாதிரி பெண்ணுக்கான திருமண வயது அப்படிங்கிறது இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி அஞ்சு, இன்னும் ஒன்று ரெண்டு கூட குறைச்சு போகலாம். அதே மாதிரி திருமணம் நீங்க பண்றீங்க அப்படின்னா ஒரு மூணுல இருந்து அஞ்சு வயசு வித்தியாசம். தயவு செஞ்சு அதுக்கு மேல போய் திருமணம் பண்ண வேண்டாம். இன்கேஸ் அப்படி உங்களுக்கு அப்படி ஒரு யோகம் ஜாதகத்துல இருக்கு அப்படின்னா அதை ஜோதிடர்கிட்ட ஊர்ஜிதம் பண்ணிக்கோங்க. ஒரே மாதிரி ஜோதிடர்கள் ஜோதிடம் சொல்ல மாட்டாங்க. நீங்க பா அதாவது இது என்னன்னா ஜோதிடத்துக்கே இருக்கிற ஒரு சவால் தான். என்னடா அது, எனக்கே நிறைய நேரத்துல சில நிறைய அரை வேக்காடு ஜோதிடர்களை பார்க்கிறப்ப எப்படி இவன்லாம் ஜோசியம் சொல்லி எப்படி போயிடறான், எப்படி இவ்வளோ பேரோட, அதெல்லாம் வாக்கு தான் ஒரு விதத்துல. நம்ம யாரையும் கூட குறைச்சு சொல்றோங்கிறது அர்த்தம் இல்லை. ஜோதிடத்தை வந்து முழுமையா எடுத்துட்டு போக மாட்டேங்கிறாங்க. வேதம் சார்ந்து சொல்லும் ஜோதிடம் அருமையான ஜோதிடம். சகாதேவன் தான் one of the finest astrologers. இன்னும் வராக மீரர் அப்படிங்கிறவர்லாம் எப்படி அந்த பேர் வாங்கினார் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய ஆச்சரியம். இங்க எனக்கு ஒரு நல்ல அனுபவம் கிடைக்குது, ஒரு புதுமையான அனுபவம் கிடைக்குது.
ரொம்ப வயிற்று வலியில இருந்த ஒருத்தருக்கு வந்து ஒரு ஒரு சமாச்சாரம் சொன்னேன். அது அவருக்கு இப்போ வயிறு வலிங்கிறது இப்போ அவருக்கு ரெக்டிஃபை ஆகிடும், நூறு பர்சன்ட் ரெக்டிஃபை ஆகிடும். அந்த கான்ஃபிடன்ஸ் அவருக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இதெல்லாம் ஒரு அனுபவம் தான். இவ்வளோ தூரம் கடல் கடந்து வந்து நம்ம சொல்ல முடியுது அப்படின்னா, யூடியூப்ல இருக்க எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு தயவு செஞ்சு இதுதான் ஜோசியம்னு நினச்சிக்கவே நினச்சிக்காதீங்க. இது வந்து கடல் தேடல். இன்னும் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து நான் ஆரம்பித்தேன். இன்றைக்கும் அன்னைக்கும் ஜோசியம் தெரியாதுன்னு தான் நான் இருந்தேன். இன்றைக்கும் எனக்கு ஜோதிடம் தெரியாது. இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும், இன்னும் நிறைய நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகணும். என் ஜோதிடம் கண்டிப்பாக யாரோ ஒரு காமன் மேனுக்கு பயன்பட்டுச்சு அப்படின்னா அதுதான் எனக்கு சந்தோஷம். அந்த புரிதல் வந்து நமக்கு வரணும். ஜோதிடத்தினுடைய புரிதல். தாய்க்கு ஒரு கிரகம் காரணம், தகப்பனுக்கு ஒரு கிரகம் காரணம். இந்த நேரம் வரும்பொழுது நீ இதை நீ இந்த பிரயாணம் செய்வாய், இந்த நேரம் வரும்பொழுது நீ இதை இழப்பாய். இழப்புங்கிறது நிச்சயம் ஜோதிடத்துல வரும். ஆதின்னு இருந்தா அந்தம் உண்டு. அது வந்து ஷாக்கா இருக்கக்கூடாது நமக்கு. அதே மாதிரி இன்னைக்கு பெரிய சேலஞ்ச் என்னன்னா ஆட்டிசம் சார். ஆட்டிசம் குழந்தைகள் சார், மூதாதையர்களோட குறை நிறைய இருக்கு அப்படின்னு அர்த்தம். இது வந்து சாபம் கிடையாது, இது வந்து சாபம் கிடையாது, குரு நல்லா இல்லை அப்படிங்கிறது. அதே மாதிரி நான் ஏன் சார் புரோகிதம் பண்ணணும், நான் ஏன் திதி தர்ப்பணத்தெல்லாம் ஃபாலோ பண்ணணும்? இந்த திதி தர்ப்பணம்னா என்னன்னு தெரியாமலே நிறைய பேர் இருக்காங்க. நான் எங்க அப்பா செத்து போன அன்னைக்கு சாப்பாடு போட்டேன், அன்னைக்கெல்லாம் அது வந்து ரூல் கிடையாது. இந்த திதி கண்டுபிடிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய டெக்னிக்கு. தமிழ் மாதத்துல அவங்க உங்க அப்பாவோ அம்மாவோ தாத்தாவோ பாட்டியோ எந்த மாதத்துல இறந்தாங்களோ அந்த மாதத்துல வளர்பிறையா தேய்பிறையா ரெண்டு திதி வரும். கிருஷ்ணபட்சம் சுக்லபட்சம். சுக்லபட்சம் வளர்பிறை, கிருஷ்ணபட்சம் தேய்பிறை. இதுல திதியை கண்டுபிடிச்சு அன்னைக்கு நீங்க சைவமா இருந்துருங்க. வேதம் சொல்லும் புரோகிதர்களுக்கு நீங்க தானம் கொடுத்துட்டு வாங்க, குரு கிட்ட ஆசீர்வாதங்கள் வாங்குங்க. அன்னைக்கு வெங்காயம் இல்லாம உணவு எடுத்துக்கங்க. இதுதான் திதி தர்ப்பணம். அந்த நாள் மட்டும்தான் அந்த ஆத்மாக்களால பூலோகத்துக்கு வந்து போகும். இந்த உலகம் திதி சார்ந்தது. கால நேரம் பார்க்கணுமா, எனக்கு என்ன தசை நடக்குதுன்னு நான் தெரிஞ்சுக்கணுமா, என்ன நட்சத்திரம் ராசி என்ன தசை நடக்குதுன்னு தெரியாம தயவு செஞ்சு இருக்கவே இருக்காது. வீட்டுல இருக்க கடைசி குழந்தை முதற்கொண்டு என்ன தசை நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. லைஃப்ல இந்த வாழ்க்கை வந்து எவ்வளவு சந்தோஷங்கள் வருதோ நமக்கு அவ்வளோ அளவுக்கு கஷ்டங்களும் வாசல்ல காத்திருக்கும். அதை ஃபேஸ் பண்றதுக்கு நம்ம ரெடியா இருக்கணும். நான் அதெல்லாம் ஐடியா பண்ணிடுவேன் சார், நான் அதெல்லாம் பிளான் போட்டுருவேன் சார், ஒன்றும் முடியாது. திடீர் திடீர் அதிர்ச்சி, ஷாக், அது இல்லாத அளவுக்கு உங்க லைஃப்பை எல்லாரும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி எப்பெல்லாம் சார் ஜாதகம் பார்க்கறது அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஃப்ரீக்வன்சிலாம் கிடையாது. ஒரு மூணு மாதம் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை, இல்லை ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு ரிப்பீட் பார்த்துக்கலாம். இன்னும் முக்கியமான டிசிஷன் ஏதாவது எடுக்க, ஒரு ட்ராவல், ஒரு பிரயாணம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு படிப்பு, ஒரு ப்ரமோஷன், ஒரு நல்ல நேரம், ஒரு நல்ல காரியம், ஒரு சொத்து வாங்க போகிறோம், ஒரு சொத்தை உருவாக்க போகிறோம், தயவு செய்து பாருங்க. அவ்வளோ ஈஸியாலாம் யாரும் சொத்து வாங்க முடியாது, சுகத்தை அனுபவிக்க முடியாது. நம்ம மூதாதையர்கள்லாம் அவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சாங்க. அதோட பித்ரு கடன் அப்படிங்கிறது கண்டிப்பாக எட்டி பார்த்துட்டு தான் இருக்கும்.
சரி, இன்னொரு நல்ல தருணத்துல உங்ககிட்ட இருந்து சந்திக்கிறேன். இப்பதான் கொஞ்சம் நேரம் கிடைச்சது. சரி, ஒரு நல்ல ஒரு இது ஒண்ணு கொடுப்போம். ஏன்னா இந்த அனுபவம் தான். அவங்க கேட்கிற கேள்வியெல்லாம் ராகுகேது இருக்கா, ஐயோ இப்படிலாம் சொல்லக்கூடாது, இதெல்லாம் அபத்தம். கிரகங்களுக்குரிய மரியாதை கொடுக்கணும். அஹ் திதிக்கு உண்டான கௌரவத்தை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு, இந்த உலகம் திதி சார்ந்தது, திதி கர்ணம் யோகம் இது சார்ந்தது, திதியை ஃபாலோ பண்ணணும். அஷ்டமியா நவமியா வளர்பிறையா தேய்பிறையா இது என்னது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டாலே வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும். இப்படி கால நேரம் பார்த்து வாழும் வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றிகள் தரும் நேயர்களே. இன்னொரு நல்ல தருணத்துல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது மலேசியாவிலிருந்து ஸ்ரீரங்கம் ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.